அஸ்ஸலாமு அலைக்கும். நமது பனைக்குளம் நான் இந்த 5 ஆண்டு காலமாக சிறப்பாக செயல்பட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்றுள்ளேன். இன்றைய வருஷங்கள் கொரோனா காலத்தினால் எந்த விதமான பணிகளும் செய்யாமல் கடந்து போய்விட்டது. இருப்பினும் நான் என்னால் முடிந்த அளவு இந்த 2.5 வருஷ காலங்களாக மக்களுக்கு எப்படியோ ஒவ்வொரு காரியமாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி என்னால் முடிஞ்ச அளவு செயல்பட்டேன். அதுக்காக நான் பூர்த்தியாக செயல்பட்டேன்னு சொல்ல முடியாது, குறை நிறைகள் தான் இருக்கும். இருந்த போதிலும் மக்கள் மத்தியிலே எனக்கு ஒரு நல்ல வரவேற்பு. வாழ்த்துவார் வாழ்த்தற்றும், புழுதிவார் தூர்த்துவார் தூர்த்தற்றும், உன் பணியை செய் என்ற அண்ணா சொன்னது போல என்னுடைய பணியை சிறப்பாக செய்து இதிலிருந்து 5 வருஷம் இருந்து நான் முடிவடைகிறேன். இருந்திலும் மக்கள் என் மேலே ஒரு சிலர்களுக்கு சில விஷயங்கள் நடக்காத போது வருத்தங்கள் இருக்கலாம் தான். அரசிடம் கேட்டு ஒவ்வொருத்தருக்கும் வாங்கி வாங்கி கேட்டு கேட்டு அவர்களுக்கெல்லாம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு தான் இருந்தேன். இருந்தாலும் இனி வரும் காலகட்டத்தில் இன்னமும் நிறைய அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் எல்லாமே ஒரு சில இடங்களுக்கு தேவையுள்ள ரோடுகளையும் எழுதி கொடுத்து சேர்த்து விட்ருக்கிறேன். அதுபோல் நமது ஜல்ஜீவன் திட்டத்தில் வீடு வீடாக பைப்பெல்லாம் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில காரியங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருப்பேன். எதுவும் உங்களுக்கு குறை நிறைகள் இருந்தாலும் நான் பிரசிடெண்ட்டு தான் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் எந்த குறையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் அதிகாரிகள்கிட்ட சொல்லுவேன். உள்ள பிரசிடெண்ட் பதவி இல்லாட்டாலும் நான் ஆஃபீஸில் என்னது வேணும் பொதுமக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அடிப்படை தேவைகளையெல்லாம் கேட்கத்தான் செய்வேன். ஏன்னா எனக்கு உரிமை இருக்குது. நம்ம அனைவர்களுக்கும் ஒரு பப்ளிக்காக இருந்தால் கூட நான் சர்வீஸ் பண்ணுவேன். உழைக்கிறதுக்கு எத்தனையோ இடமெல்லாம் இருக்குது. ஆனால் மக்களுக்கு நம்ம பொறுப்பாக செய்யக்கூடிய ஒரே தொண்டு என்னென்னு கேட்டீங்கன்னா நம்ம ஊராட்சி மன்றம் தான். எத்தனையோ பேர் விமர்சனங்கள்லாம் பண்ணுவாங்க, அதையும் கடந்து நான் வந்திருக்கிறேன். ஏன்னா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, நீதி தவறாதவர்களுக்கு அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய அரசுங்கிற இடத்துல நமக்கு இடம் கிடைக்கணுங்கிற அதை ஃபாலோ பண்ணி நானும் நீதி தவறாமல் நடக்கணும்னு சொல்லி தான் நான் என் ஊருக்கு ஒன்றாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் செஞ்சேன். எனக்கு ஒரு சிலவர் மேலே தனி பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்காக ஒட்டுமொத்த மக்களும் எனக்கு விரோதம் எல்லாம் கிடையாது. நான் எல்லாரையும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்ய வேண்டியதை என்னுடைய கடமையில செஞ்சு முடிச்சிட்டேன். இன்ஷா அல்லாஹ் இனி வருகின்ற காலத்தில் அல்லாஹ் யாரை நாடினானோ அவர்கள் தான் இதில் இருப்பாங்க, நடக்கும். அதனால சுற்றிய மக்கள் ஒரு ஒரு சிலரும் ஒவ்வொரு கருத்துக்களையெல்லாம் சொல்லுவாங்க. அதில் இருந்து பார்த்தவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். இன்று நான், நாளை யார் வந்தாலும் அவங்களுக்கும் அந்த நிலைமை தான். அதனால அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தனியே நின்று ஒரு ஆளாக இருந்து நான் எல்லாத்தையும் ஜெயிச்சு நான் 5 வருஷம் இன்னைக்கு இதை விட்டு போகிறேன்னு சொன்னால் மக்களுடைய நல்லவருடைய சப்போர்ட்னால இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு தெளிவாக இருந்து அல்லாஹ்வுடைய கிருபையினால இன்னைக்கு நான் இதை வெளியாகிறேன். நன்றி. இஸ்லாம் அலைக்கும்.